அண்ணே, இங்கிட்டு வாண்ணே, வாண்ணே.
அண்ணே, ஆஸ்பத்திரிக்குள்ள தானே இருக்கோம்.
கொண்டாலும் ஒரு கேஸ் தானடா, கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்டா, எங்கேயும் நிற்க மாட்டேன்டா, கத்தி எடுத்துட்டு வெளியே வரேன், கடைக்காரரு வெளியே போ வெளியே போன்றவன்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம், அங்கே ஆஸ்பத்திரிக்குள்ள வாங்க.
ஆமாம், அது ஆறாவது அப்படின்றப்ப
சரிங்க. மறுபடியும் வந்து அவன் ஏரியா பக்கம், அவன் ஏரியாக்குள்ளே போய் நின்றுக்கிட்டான். பார்த்தா அவன் ஏரியாவுல பூராமே அவன் ஏரியாவுலேயே வந்துட்டாங்க ஆளுங்க பூரா.
ஒன்றும் இல்லை, எல்லாம் எஃப்ஐஆர் வச்சுட்டு டிஎஸ்பி அந்த போலீஸ் பாதுகாப்பு போட சொல்லுவோம். விசாரணை வந்து கொண்டு போறாங்க.
கேஸ் ஒன்று தானே, எவனாச்சும் ஒருத்தன் கொண்டுட்டு
நான் அவங்க அம்மாவிலேருந்து கொடுத்துருக்கேன்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? கம்ப்ளைண்ட் காப்பி இருக்கா கையில்?
அவங்க அம்மாவிலேருந்து வெட்டி கொண்டுட்டு வாடா அப்படின்றாங்க.
அதை எடுத்துக்கிடுவான்.
பெட்டிஷன் ஒரு ஜெராக்ஸ் கையில் வாங்கி.
ஐயா, ரொம்ப எடுக்காதீங்க. நான் மாறிட்டேங்க அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் சரி, நீங்கள் பாருங்க, அப்படி இல்லைன்னா நேராக வாங்க அப்படின்னு சொல்லி
அமைப்பு
பொங்கல் வரைக்கும் அவர் தான்
அந்த நபரை தூக்க சொல்லலாம். ரெண்டாவது, அந்த ஸ்பாட்ல இருந்து இந்த பயலை கடத்தி கொண்டு போயிருக்காங்க.
ஆமா, அவங்க 4 பேர் அது இருக்குல்ல, அவங்க 4 பேர் முதல் அவங்கள பிடிங்க சார்.
அது வீடியோவில் இருக்கு. அது இருக்கு. அவங்கள பிடிக்கணும். அவங்கள பிடிச்சாலே அவன் ஆட்டோமேட்டிக்காக
அவர் என்ன சொல்றாருன்னா, பெருங்குடியில நம்ம சம்பவத்தை சொல்றாரு.
உள்ள ஒரு அக்கா போக சும்மா ஒரு 10 பேர் போகப்பா. போட்டோ 10 பேர் போட்டேன், அவ்வளவுதானே. நம்ம போய் என்ன செய்ய போறோம்?
சம்பவத்தை கண்டிச்சு
இப்ப எத்தனை முறை தான் வாய்ப்பு கொடுக்கலாம். வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே நம்ம போக வேண்டியது. செத்ததுக்கு அப்புறம் வீர வணக்கம் செலுத்திட்டு போக வேண்டியது.
கேட்கிறாரு, ஒரு இடம் பார்ப்போம்.
அவ்வளோதான், போயிட்டாங்கல்ல, விடு.
சரத்குமார் என்ற ஒரு சாதி வெறியன் தம்பி ராஜ்குமார் அவர்களை சாதிய எங்களுடைய கட்சியுடைய முகாம் செயலாளர், கப்பலூர் காந்தி நகர் முகாம் செயலாளர் ராஜ்குமார் அவர்களை சாதியை சொல்லி கீழ்த்தரமாக பேசி அவரை அரிவாளால் கொடூரமான முறையில் கண் பகுதியில் 8 தையல் போட வச்சு தாக்குதல் பண்ணியிருக்கிறார். அந்த சாதி வெறியரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவருக்கு உறுதுணையாக இருந்த அவருடைய நண்பர்களையும் அவர் குடும்பத்தை சேர்ந்த அவங்க அம்மா, அவர் உடன் பிறந்த தம்பி, அவங்க பெரியம்மா, அதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா சாதி வெறியனுக்கு ஆதரவாக அவனை தூண்டி விடுறாங்க. உடனே நீ வெட்டிட்டு வர வேண்டியதானே, அவனை கொலை செய்யு, கொலை செஞ்சாலும் ஒரு கேஸ் தான், அவனை அடிச்சாலும் ஒரு கேஸ் தான், ஆனா நீ கொலை பண்ணுன்னு சொல்லி மிக கொடிய கேவலமான முறையில சாதியை சொல்லி அவங்க அம்மாவை வைக்கிறாங்க. போய் காவல்துறை இதுவரையும் இந்த நடவடிக்கை எடுக்கல. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கணும். நாளை மதியம் 3 மணி அளவில் திருமங்கலம் டிஎஸ்பி அலுவலகம் முன்பு பிரமாண்டமான மக்களை திரட்டி சாலை மறியல் செய்வோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக திருமங்கலம் சுற்றியுள்ள பகுதிகளில் சாதி வெறியாட்டம் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. அதை வந்து காவல்துறையும் தமிழக அரசும் உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வந்து கட்டுப்படுத்த வேண்டும். இரும்பு கரம் கொண்டு வந்து அடக்க வேண்டும். இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள் வீதியில் இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இதன் வாயில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.